சென்னையில் VGP marine kingdom தாங்க போயிருந்தோம். இது வந்து உங்களுக்கு அட்டகாசமான ஒரு அனுபவத்தை தரும், மாற்றமே இல்லைங்க. இதை பாருங்கள், ஏதோ ஹாலிவுட் ஃபிலிமில் பார்க்குற மாதிரி இந்த பிளேஸ் பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக அந்த சிலையாகட்டும், அது மாதிரி இந்த ஃபவுண்டைன் இருக்கிறது, அதில் ஃபிஷ்ஷு, அதில் இந்த கொடி செடி, நேச்சுரலாக அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே, வால் பிளான்ட்ஸ் எல்லாமே நேச்சுரலாக வச்சுருக்காங்கங்க. இது வந்து எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக இல்லை பிளான்ட்ஸ் வந்து. ஆனால் வந்து இந்த பில்டிங் அதுக்காக வந்து இதெல்லாம் நேச்சுரலாக ஸ்டோனான்னு கேட்டுறாதீங்க. அதெல்லாம் நமக்கு பில்டிங் நல்லா அந்த ஸ்ட்ரக்சர் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வேறு உலகத்துக்குள்ளே போன மாதிரி. இந்த ஃபவுண்டைன் இருக்குது பாருங்களேன், அது பக்கத்துலேயே அந்த பிளான்ட்ஸ் பாருங்கள், இதெல்லாம் ஒரிஜினல் பிளான்ட்ஸ் தான். கீழே பார்த்தீங்கன்னா அதில் ஃபிஷ்ஷு நிறைய இருக்குது. அந்த வால் பிளான்ட்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக சூப்பராக இருந்ததுங்க. இதெல்லாம் நம்ம மீனை வந்து தொட்டு மட்டும் பார்க்கக்கூடாது, ஏன்னா பாவம் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லைங்களா. ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா ஜாலியாக அதுக்கு தகுந்த இடம் இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். நல்லா நீந்துறதுக்கு நல்ல இடம். அது மாதிரி சீ வாட்டர், அண்டர் வாட்டரில் இருக்க ஃபிஷ்ஷஸும் அதை சீ வாட்டர்லேயே வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. எல்லாமே நீட்டாக, எதுவுமே டஸ்ட் இல்லாமல் ரொம்பவே அருமையாக இருந்தது. இது குழந்தைங்க தான் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு கேட்டால் சத்தியமாக இல்லைங்க. குழந்தைங்களோட குழந்தைங்களாம் நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ ஒரு அட்டகாசமான இடம். ஃபிஷ் வந்து நம்ம 1 2 தான் வெரைட்டி தெரியும், பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்னு தெரியல. கலர் ஃபிஷ்ஷு வந்து பிளாக்கு, ப்ளூ, பர்பிள், பிங்க்குன்னு எல்லா கலருமே பார்த்த மாதிரி இருக்குங்க. அது மாதிரி சைஸ் வந்து கடலில் இருக்கக்கூடிய மீன்கள், பெரிய பெரிய மீன்கள்லாம் நாங்கள் பார்த்தம்போது பார்த்திங்கன்னா ஒரு தாயும் பிள்ளையும் 2 பேரும் நீல மீனுங்க அது. அதோடு பார்த்திங்கன்னா அது குட்டியும் சேர்ந்து போய்கிட்டே இருந்தது. அதை பார்க்குறதே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான அனுபவம். கண்டிப்பாக உங்கள் மைண்ட் அப்படியே ரெஃப்ரெஷ் ஆயிரும், சூப்பராக வருவீங்க. உள்ளே போகும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு போனீங்கன்னா வெளியில் வரும்போது கண்டிப்பாக ஃப்ரீ மைண்டாக வருவீங்க. ஜாலியான ஒரு மைண்ட் செட் ஆகிடும் உங்களுக்கு. அவ்வளோ ஒரு அருமையான பிளேஸ். இந்த லைட்டிங்க்கு அப்படியே கீழே போகும்போது ஒரு குகைக்குள்ளே போகிற ஒரு ஃபீல், அப்படியே போனோம்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மீன்லாம் நம்ம எங்கெங்கே பார்க்க முடியும். இவ்வளோ அருமையான இந்தியாவிலேயே தான் ஃபஸ்ட்டு அக்வாரியம் நினைக்கிறேன். இந்த இதில் இவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்து வச்சுருக்கிறது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமான அனுபவம். பெரியவங்க குழந்தைங்களாம் மாறிடுவாங்க, அதுதான் உண்மை. பெரிய பெரிய டேங்க்கில் அந்த மாதிரி ஃபவுண்டைன் வச்சுரு அந்த பார்க்கும் பொழுதே எதுவுமே வந்து ஒரு இடம் கூட தூசு இல்லாமல் சுத்தமாக வச்சுருக்காங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த ஃபிஷ்ஷுக்கு முக்கியமாக சுத்தமாகவும் இருக்கணும் இல்லைங்களா. அந்த டேங்க்லாம் அழுக்காக இருந்ததுன்னா அதுக்கு பாவம் ஃபுட்டு போடுறது ஒன்று தாங்க அதில் தெரியுது, மற்றபடி அழுக்கே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் அவ்வளோ ஒரு சுத்தமாக இருந்தது. இதில் பாருங்கள், அப்படியே போகும்போதே குகைக்குள்ளே போகிற மாதிரி மேலெல்லாம் அந்த பிளான்ட்ஸு, அதில் லைட்டிங்ஸ், அதோடு சேர்ந்து நமக்கு வந்து ஏன் பையன் அம்மா நாங்கள் மட்டும் 2 பேரும் போனோடனே ஃபஸ்ட்டு அந்த மேலே எல்லாரும் இருந்தாங்க, கீழே யாரும் அவ்வளோவா வரலையா. நானும் என் பையனும் போனோன்னே என் பையன் பயந்துட்டான், பயமாக இருக்குது அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு திகில் அனுபவம் அவனுக்கு. எனக்கு வந்து பயமாக இல்லை, ஆனால் உண்மையிலே சூப்பரான ஒரு மைண்டு வந்து அப்படியே அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. இதை ஒன்னொன்னையும் பார்க்கும் பொழுது சந்தோஷமாக குழந்தைத்தனமாக மாறிட்டேன். அதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்களே உங்களை அறியாமல் அதோட பேச ஆரம்பிச்சிருவீங்க. உண்மையிலே இந்த இயற்கை மேலே காதல் கொண்டவங்களுக்காக நான் சொல்கிறேன், அது நேச்சர் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை அறியாமல் என்ன பண்ணுவோம்னா அதுகளோட பேச ஆரம்பிச்சிருவோம். நான் ஒன்று ஒன்று செல்லக்குட்டி என்னடி பண்ணுற, சாப்பிட்டீங்களா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, இப்படி குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி இந்த ஃபிஷ்ட்டை பேச ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து குழந்தைங்களும் செய்வாங்க இல்லைங்களா, அதை தொட பார்ப்பாங்க, பேசுவாங்க. அதே மாதிரி நானும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அனுபவங்க. இந்த பாருங்கள், அப்படியே குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கா, கொஞ்சம் திகிலாகவும் தெரியும். இந்த சிலை உள்ளே இருக்கிறதெல்லாம் நேச்சராக தெரியுதுங்க. கடலுக்குள்ளே போனால் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் பாருங்கள். ஒரு கடல் அடியில் வந்து எல்லாம் உடைஞ்ச பாகங்கள், கப்பல் உடைஞ்சது, அது மாதிரி சிலை கிடக்கலாம், கற்கள் கிடக்கலாம், பவளப்பாறைகள் இருக்கும். அதே ஒரு அனுபவம் தாங்க இதை பார்க்கும் பொழுது நமக்கு வருது. ஒவ்வொரு இடத்துலையும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்க மாட்டோமா அப்படின்னு நமக்கு டைம் தான் இல்லை இல்லை வேமா வேமான்னு சொல்லி எல்லாம் பறப்போம். ஆனால் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த லீவ் டைமில் நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. போனோம்னா ஒன் டே ஃபுல்லாக ஆஃப் டே கூட இருக்கலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான இடம். இந்த ஃபிஷ் கலரை பாருங்களேன், என்ன ஒரு அட்டகாசமான கலர். பர்பிள் கலர்லாம் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. நிறைய ஃபிஷ்ஷஸோட பேர் எனக்கு தெரியவே இல்லை, அதில் போட்டிருக்காங்க, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் இந்த பேரில் என்னங்க இருக்குது, நமக்கு ரசனைக்கு தானேங்க. இந்த இதை பாருங்கள், அந்த பிளாக் ஒயிட் எல்லோ கலந்து வருது எல்லாமே. இது பாருங்கள், கடலுக்கு அடியில் இருக்க மாதிரியே அந்த எல்லா பவளப்பாறைகள் இருக்க மாதிரி அதை பார்த்தாலே அப்படி வித்தியாசமான ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்குதுங்க. இந்த அக்வாரியத்தில் மெர்மைட் ஷோ ஒன்று நடக்குதுங்க, கடல் கன்னியோட ஷோ. செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. குழந்தைங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னா நம்மளும் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அவ்வளவு சூப்பராக ஒரு ஆஃப் அன் ஹவர் போகிறதே தெரியாது. நல்ல ஷோங்க அது. இந்த ஃபிஷ்ஷஸ்மே நம்ம பார்க்கும் பொழுது இது ஒரு மெடிடேஷன் மாதிரி மைண்டு தான். அப்படியே மைண்டு ஃப்ரீ ஆகும் அதனோட மூமெண்ட்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா. அதுவும் ஒரு இடத்துல உட்காந்து பார்க்கணும், அதுக்கு நமக்கு டைம் கிடைக்கணும். சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக இந்த அண்டர் வாட்டர் இருக்குங்களா, இதில் நம்ம பார்த்தோம்னா உட்காந்து நம்ம நல்லா ரசிக்கணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃபிஷ்லாம் பாருங்களேன், பாம்பு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ நீளமாக வித்தியாசமாக. அதில் எவ்வளவு குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் ஃபிஷ்ஷஸ். இது குட்டிகளாக இருக்கும் நிறைய. அது மாதிரி வித்தியாசமான ஃபிஷ்ஷஸ்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அது மாதிரி நமக்கு அண்டர் வாட்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா அது ஃபுல்லாகவே கடல் தண்ணி தான். அப்படியே கடலில் வந்து நம்ம உள்ளே போனோம்னா எப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும், அது மாதிரி இருந்தது. இது வந்து சிங்க மீனா புளி மீனா ஏதோ போட்டிருந்ததுங்க, லயன் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கே அந்த மாதிரி இருக்குங்களா. எனக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பாப்பா குட்டி பாப்பா ஃப்ராக் போட்டு அங்கங்கே நீந்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான ஃபிஷ்ஷாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஃபிஷ் இதுங்க. அந்த பார்த்ததுலேயே வந்து இந்த கலர், அந்த பர்பிள் கலராக இருந்தது. அது மாதிரி இந்த ஃப்ராக் போட்ட ஃபிஷ்ஷு, இதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்மையான அனுபவங்க.
என்ன நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கனே நல்ல அனுபவம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முறை போய் பாருங்கள். இது எதுவும் நமக்கு இது இங்கே போனதுனால இதை சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் இதை போய் பார்த்த பின்னாடி எனக்கு ஏற்பட்ட சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கக்கூடிய இடங்க. நீங்கள் சென்னைக்கு போகிறீங்க, சென்னையில் என்ன பார்க்க முடியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த அக்வாரியத்துக்கு போங்க. செம்மையான அனுபவமாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இடையில இடையில இது வந்து அந்த சிலை மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கற்கள்லாம் பார்த்து அந்த லைட்டிங்லாம் பார்க்கும் பொழுது தான் நமக்கு அந்த எஃபெக்டே செம்மையாக இருந்தது. இதில் இன்னும் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, இந்த ஃபிஷ்ஷஸ் சில ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து நம்ம எதையுமே தொட முடியாது. ஆனால் ஸ்டார் ஃபிஷ் ஒன்று இருந்தது. அதை நம்ம இந்த இதுதான் இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை வந்து நம்ம தொட்டு பார்க்கலாங்க. இதில் வந்து ஒரு 4-5 கலர் இருந்தது. எல்லோ, கிரே, ஒரு மெரூன், அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி இருந்தது. இதை வந்து நாங்கள் தொட்டு பார்த்தோம். இது ரொம்பவே வித்தியாசமான அனுபவங்க. ஏன்னா நம்ம எந்த ஃபிஷ்ஷையும் தொட்டு பார்க்க முடியாது. இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷை தொட்டால் நகலுமோ என்னமோன்னு பார்த்தா நல்லா அப்படியே கல்லில் இறுக ஒட்டி இருக்குங்க. அது நகலவே மாட்டேங்குது. அதுக்கு ஃபுட்டு வந்து அதை எடுத்து தான் கொடுப்பாங்களாம். எனக்கு இதை பற்றி ஸ்டார் ஃபிஷ்ஷை எந்த ஃபிஷ்ஷை பற்றியுமே அவ்வளோவா தெரியாது. இதில் பார்க்கும்பொழுது அவங்க சொன்னது, அப்போ அந்த ஃபிஷ்ஷை நான் தொட்டு பார்த்தேன். ரொம்பவே அது வித்தியாசமான அனுபவம். கொஞ்சம் பயமாகவும் இருந்தது என்னமோ. ஆனால் எதுவும் செய்யாதனால தானே தொட்டு பார்க்க சொல்கிறாங்க, இல்லைன்னா தொட சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? அதனால் நல்லா என் குட்டீஸும் தொட்டு பார்த்துச்சுங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவம். நம்ம வந்து ஸ்டார் ஃபிஷ்ஷை போய் எங்கே போய் தொட்டு பார்க்க முடியும்? இப்படி இங்கே இருக்க அக்வாரியத்தில் இருக்கிறதுனால இதை நல்லா அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் தொட்டு பார்த்தோங்க. இப்போ இது பார்த்தீங்களா, இதில் இருக்க ஸ்டார் ஃபிஷ்லாம் நம்ம தொட்டால் எதுவும் ஒரு வேளை அட்டாக் பண்ணுமோ என்னமோ தெரியல. அதனால தான் இதில் வச்சுருக்காங்க. அதில் இருக்க ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம தொடலாம். அது மாதிரி இந்த நடுவில் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ட்ரம்மு மாதிரி ஒரு கிளாஸில் தெரியுதுங்களா, அதுக்குள்ளே நின்று நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே கீழே வாக்கில் போய் அதில் நின்னோம்னா நம்ம ஃபேஸ் அதில் தெரியும். இந்த ஃபிஷ்ஷஸோடு இந்த ஃபிஷ் டேங்கோடு சேர்த்து பார்க்கும்பொழுது அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பாருங்கள், ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் அது ஒரு அருமையான கலராக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தா உண்மையிலே நீங்கள் கடலுக்குள்ளே இருக்கீங்களான்னு தோணும். அந்த அளவுக்கு அருமையான பிளேஸாக இருந்தது. இந்த ஃபிஷ்ஷை பாருங்களேன், இது ரொம்பவே பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ஈல் ஃபிஷ்ஷுன்னு போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேன். பார்க்க ஏதோ சிறுத்தையை படுக்க போட்டாப்புல அதை பார்க்கும்பொழுது அப்படி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இது ஒரு வித்தியாசமாக இருந்தது. இதை எல்லாமே வந்து வேறு வேறு வெரைட்டி. இதனோட பேர் தெரில நமக்கு. ஆனால் நல்லா பரந்த இடங்க. இடம் வந்து சின்ன இடத்துலலாம் இந்த ஃபிஷ்ஷை போடலை. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வியூ பார்க்கும் பொழுது ரொம்பவே நீளமான இடத்துல அகலமான இடத்துல தான் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இருக்குது. இதில் பாருங்க, அப்படியே தண்ணி அப்படியே வழிஞ்சு வர்றதை பார்க்கும்பொழுது இது ஒரு தனி அனுபவம். அப்படியே நல்லா சூப்பராக ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஏகப்பட்ட இது கூட்டம் கூட்டமாக தாங்க போகுது. திடீர்னு நம்ம இங்கிட்டு நடந்து போகும்பொழுது பார்த்தீங்கன்னா டக்குன்னு நமக்கு தலைக்கு மேலே சைடில் இங்கே பாருங்கள் எப்படி கூட்டமாக வர்றாங்கன்னு.
கொச்சு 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 கொச்சுன்னு அதை பார்க்கும்பொழுதே உண்மையிலே கடலுக்குள்ளே தான் இருக்கும்னு தோணுது. அந்தளவுக்கு நம்ம கொஞ்சம் கற்பனை திறன் உள்ள ஆள்களாக இருந்தோம்னு வைங்களேன், கண்ணை மூடிக்கிட்டு போனோம்னா கொஞ்சம் திறந்து இப்படியே பார்த்தோம்னா ஃபிஷ்ஷஸ் மொத்தமாக போகிறது, அந்த நீல கலர் அந்த அண்டர் வாட்டர்லாம் பார்த்தா உண்மையிலே சொல்கிறேன், நம்ம கடலுக்குள்ளே இருக்க ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிறதுக்கு ஒரு வேறு எங்கேயும் ஃபாரினில் இருக்க என்னமோ தெரியல, நமக்கு இருக்கிறது வாய்ப்பு கிடைக்கிறது இதுதான். இது பார்த்திங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் நல்லா லைட்டிங் கலர் கலராக சூப்பராக மாறிக்கிட்டே இருந்ததுங்க. இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தா ரொம்பவே ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்த விட்டு நகல மாட்டாங்க. அது மாதிரி ரெட் கலராக மாறுது, க்ரீன் கலராக மாறுது, பிங்க் கலராக மாறுது, சாண்டல் கலராக மாறுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரசிப்பாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த லீவுக்கு இப்போ சென்னை வாசிகளுக்கு தெரிஞ்சிருக்கலாம், மற்ற பக்கத்தில் இருந்து நீங்கள் சென்னைக்கு போகிறீங்கன்னா சென்னையில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்க இந்த அக்வாரியம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், செம்ம அனுபவம்.